வணக்கம். என் பேர் வந்து ரவிங்க. சொந்த ஊர் வந்து கோட்டூர் மலையாண்டி வட்டம். தோட்டம் வந்து ஆழியாரில் டேம் ஒட்டி 35 ஏக்கரா தோப்புங்க. நாங்கள் பூர்வீக விவசாயம் பண்ணிட்டு தான் வர்றோம். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் ஃப்ளட் இரிகேஷன் தான் பண்ணிகிட்டு இருந்தோம் இவ்வளவு காலமாக. ஆள் பிரச்சனை வந்து இப்போது ரொம்ப அதிகம். அப்புறம் கரண்ட் பிரச்சனையும் விட்டு விட்டு வர்றதுனால ஃப்ளட் இரிகேஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது. ட்ரிப்புக்கு போய் ஆட்டோமேஷன் பண்ணிக்கலாம். நைட்லேயெல்லாம் உங்களுக்கு தண்ணி விடுறதுன்னா ஆட்டோமேஷன் பண்ணோம்னா தான் நம்ம தண்ணி பாய்க்கிறது வந்து ப்ராப்பராக பாய்க்க முடியும். நம்ம மாப்பிள்ளை வந்து Niagara Automation போட்டு பண்ணிக்கிறாரு. அதை பார்த்துட்டு வந்து அப்புறம் இவங்களை வர சொன்னேன். 3 கிணறு இருக்குதுங்க எங்களுக்கு. இப்போ ஒரு கிணத்துக்கு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. 1.75 வருஷம் ஆச்சுங்க. 3 கேட் வால் போட்டு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கரெக்டாக இப்போ பேக் வாஷு எல்லாம் அவங்களே வந்து மாட்டி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதனால நம்மளே எங்கே இருந்தோம்னாலும் நம்ம எந்த ஊருக்கு போனாலும் ஆப்ரேட் பண்ணி அந்த டைமிங் வச்சுருக்கிறோங்க. டெய்லி தண்ணி பாய்ச்சிக்குவோங்க. நைட் டைமில் பண்ணால் இபி ஃப்ளக்சுவேஷனும் இருக்காது, வோல்டேஜ் நல்லா இருக்குது.